இந்தியாவின் ராணுவம் உலகின் சக்தி வாய்ந்த ஒன்று. ஒன்று புள்ளி நான்கு மில்லியனுக்கும் மேற்பட்ட வீரர்களையும் ஆண்டுக்கு எழுபது பில்லியன் டாலருக்கும் அதிகமான பட்ஜெட்டையும் கொண்டது. இந்திய ராணுவம் மலை மற்றும் பாலைவன களங்களில் வல்லுநராக இருக்கிறது. கடுமையான நிலைகளில் எல்லைகளை பாதுகாக்கும் திறனையும் கொண்டிருக்கிறது. இந்திய வான்படை Rafale, Sukhoi S U thirty M K I போன்ற விமானங்களையும் தேஜஸ் போன்ற சொந்தமாக தயாரிக்கப்பட்ட போர் விமானங்களையும் கொண்டிருக்கிறது. இந்திய கடற்படை ஐ என் எஸ் விக்ராந்த் மற்றும் ஐ என் எஸ் விக்ரமாதித்யா போன்ற இரண்டு விமான கப்பல்களையும் அணுசக்தியால் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களையும் புதிய அழிவு படகுகளையும் கொண்டு கடல் பிராந்திய பாதுகாப்பிலே முக்கிய பங்கு வகிக்கிறது. அக்னி போன்ற நீண்ட தூர ஏவுகணைகள் மற்றும் பிரம்மோஸ் போன்ற துல்லிய தாக்கு ஏவுகணைகள் இந்தியாவின் தாக்குதல் திறனை உலக அளவில் வலுப்படுத்துகிறது. விண்வெளி தொழில்நுட்பம் மற்றும் இணைய பாதுகாப்பில் இந்தியாவின் முன்னேற்றமும் கூட இராணுவ திறனை மேம்படுத்துகிறது. இந்தியாவினுடைய பாதுகாப்பு துறையை வலுப்படுத்துவதற்கும் முயற்சி செய்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. Pakistan இன் இராணுவம் தெற்காசியாவின் இரண்டாவது பெரிய சக்தி. ஆப்கானிஸ்தான் மற்றும் இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய புவியியல் சூழ்நிலைக்காக ஆண்டிற்கு சுமார் பதினோரு பில்லியன் டாலர்களை செலவிடுகிறது. இது அதனுடைய ஜிடிபியிலே மூன்று புள்ளி ஆறு விழுக்காடு. Pakistan இன் தரைப்படை டி எயிட்டி யூடி டாங்கிகள், அல் குவாலித் டாங்கிகள் மற்றும் நவீன ஆர்டிலரி சிஸ்டம் ஆகியவற்றை கொண்டு கவுண்டர் இன்சர்ஜென்சி மற்றும் பாரம்பரிய போர் நடவடிக்கைகளில் திறமையாக விளங்குகிறது. Pakistan இன் கடற்படை அகோஸ்டா வகை நீர்மூழ்கி கப்பல்கள், type zero five four A frigates மற்றும் பேட்ரோல் ஷிப்ஸுடன் அதன் கடல்சார் பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. Pakistan இன் வான்படை எஃப் சிக்ஸ்டீன் எஸ் மற்றும் ஜே எஃப் செவன்டீன் தண்டர் போன்ற நவீன போர் விமானங்களை வைத்திருக்கிறது. இது வான்வழி ஆதிக்கத்தையும் தரைப்படைக்கான ஒத்துழைப்பையும் வலுப்படுத்துகிறது. Pakistan உலகின் ஒன்பது அணு ஆயுத நாடுகளில் ஒன்றாகும். குறிப்பாக ஷாஹீன் மற்றும் கோர் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அணு ஆயுதங்களை சுமந்து தாக்கும் திறன் கொண்டவை. சீனா மற்றும் துருக்கி போன்ற நாடுகளோடு நெருக்கமான பாதுகாப்பு ஒத்துழைப்புகளை கொண்டு பல சர்வதேச கூட்டு பயிற்சிகளில் பங்கேற்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.